ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 6 விதமான பொரியல் வகைகள் தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு பொரியல். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல் பூண்டு, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அப்புறம் கொஞ்சம் சோம்பு. இது நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுக்குவோம். அப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்குல நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க விழுதை கொட்டி, அப்புறம் இது கூடவே வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடியும் அப்புறம் பெருங்காய பொடியும் இதில் போட்டு நல்லா கலந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சுக்குவோம். அப்புறம் அதுக்கப்புறமா ஒரு கடாயில் வந்து எண்ணெய் காய போட்டு அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை இதை போட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க அந்த மசாலாவையும் எடுத்து இதில் கொட்டிடலாம். இதில் கொட்டி நல்லா கலந்து விடுங்க. இதை நல்லா கலந்து கலந்து விட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மூடி போட்டு மூடி போட்டு திறந்து கலந்து விடுவோம். இதே மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது அதில் இருக்க அந்த மசாலாலாம் அந்த உருளைக்கிழங்குல ஒட்டி நல்லா மிக்ஸ் ஆகி கரெக்டாக அதில் ஒட்டாமல் உருளைக்கிழங்கு நல்லா அழகாக ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு பொரியல் வந்து சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே பொருந்தும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்க்க போகிறது வெண்டைக்காய் பெப்பர் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? ஒரு கடாயில் வந்து 2 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, அப்புறம் சீரகம், அப்புறம் நறுக்கி வச்சுருக்க ஒரு வெங்காயம், ஒரு 4-5 பூண்டு, அப்புறம் ஒரு தக்காளி, இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க 1/4 கிலோ வெண்டைக்காய் அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த வெண்டைக்காவுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடியும் உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுங்க. கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு வேக வைப்போம். சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. சிம்மில் வச்சுட்டு வேக விடுங்க. இப்போ திறந்து பாருங்கள். திறந்து பார்த்துட்டு திரும்ப கலந்து விடுங்க. இதே மாதிரி ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு அந்த வெண்டைக்காய் வந்து எடுத்து நசுக்கி பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பொடியை அதில் போட்டுருவோம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி இறக்குறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சமாக போட்டு கலரிடுவேன். நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வெண்டைக்காய் வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், ரைஸுக்கு சாப்பிட்லாம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அவரைக்காய் முட்டை பொரியல் தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு 2 பச்சை மிளகா போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம நார் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவை சேர்த்துக்கலாம். அவரைக்காய் போட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கொஞ்சமாக காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், நிறைய விடாதீங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா வேக போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு 10-15 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். தண்ணியெல்லாம் வற்றி போயிருக்கும், காயும் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணுன்னா, ஒரே ஒரு முட்டை போட்டு, நான் வந்து 150 கிராம் அவரைக்கான்றதால ஒரே ஒரு முட்டை போட்டுக்கிறேன். ஒரு முட்டை போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு பொடி போட்டு நல்லா கலந்து விட்டு கொத்தமல்லியும் போட்டு கலரி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பொரியல் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. அடுத்து செய்ய போகிறது வாழைக்காய் தாங்க. இது வாழைக்காய் வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் தனி மிளகாய் தூள், கொஞ்சம் டொமேட்டோ சாஸு, அப்புறம் உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் ஊற போட்டுருங்க. அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் நம்ம கலரி வச்சுருக்க அந்த வாழைக்காவையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டு சிம்மில் அடுப்பை வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து எடுத்து நல்லா கலந்து கலந்து விட்டுட்டுங்க. இப்படி நம்ம கலந்து விட்டு வரும்போது அந்த வாழைக்காய் வந்து அதில் இருக்க எண்ணெய்லாம் இழுத்து நல்லா ட்ரை ஆகி நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆகி வரும். இந்த வாழைக்காய் வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குட்டி பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வாழைக்காய் எண்ணெய்லாம் இழுத்துட்டு நல்லா ட்ரை ஆகி சூப்பராக வந்துருச்சு. இப்போ பார்க்க போகிறது கொத்தவரங்காய் பொரியல் தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பை வந்து 15 நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் கொத்தவரங்காய் வந்து நார் எடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் வந்து அடுப்பில் வச்சு வேக வச்சுருவோம். இப்போ 15 நிமிஷம் கழித்து பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி போயிருக்கு. இப்போ காயும் நல்லா வெந்திருக்கு, பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, அப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அப்புறம் சீரகம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கணும். போட்டு நம்ம வேக வச்சுருக்க அந்த காயும் அதில் கொட்டி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய், 2 காஞ்ச மிளகா, ஒரு சீரகம், இது நல்லா அம்மியில் வந்து கொர கொரன்னு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் மிக்சியில் கூட எடுத்துக்கலாம். இப்போ அதை வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டு இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கொர கொரன்னு இருக்க அந்த தேங்காவை வந்து இதில் கொட்டிடுவோம். இதில் கொட்டி நல்லா கலந்து விட்டுக்குங்க.
கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கொத்தவரங்காய் பொரியல் உண்மையாகவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்துக்குமே ரசம், தயிர் சாதம், மோர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு மொச்சை பொரியல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், 2 காஞ்ச மிளகா, அப்புறம் ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சமாக சீரகம், இதை நல்லா வந்து கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் இதில் நல்லா போட்டு கலந்து விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும், அப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு, அப்புறம் வேக வச்ச மொச்சை, இதை போட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு அந்த அரைச்சி வச்சுருக்க நம்ம அதையும் அந்த தேங்காவையும் போட்டு இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கும்போது கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டு நல்லா கலந்து இறக்கிக்குங்க. இந்த பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல ப்ரோட்டீன் உள்ள ஒரு பொருள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank.